ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். நாளிலும் ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், பதினாறாவது வசனம், பதினேழாவது வசனத்தை கொஞ்சம் ஆழமாக நாம் தியானிக்கலாம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகத்தை நேசிக்காதேயுங்கள் என்று சொல்லி இங்கே யோவான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதாவது விசுவாசிகளுக்கு உலகத்தினுடைய தொடர்பு எப்படி இருக்கணும், உலகத்தை நேசிக்காதுங்க அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். கிரேக்க மொழியில் காஸ்மாஸ் என்று அழைக்கப்படுகிறது தான் இந்த உலகம். இப்பொழுது தேவனை விட்டு இந்த உலகமானது தனித்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. சாத்தான் இதனை ஆளுகை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். உலகம் என்ற இந்த பதமானது உலகத்தில் உள்ள தீமைகள், வேசித்தனம், பாவ சிற்றின்பங்கள் ஆகியவற்றை குறிக்கக்கூடியதாக இந்த பகுதியிலே காணப்படுகிறது. அதோடு அது தேவனையும் அவருடைய வெளிப்பாடான வசனங்களையும் அசட்டை செய்யும் ஆவியையோ அல்லது அவற்றிற்கு எதிர்த்து நிற்கக்கூடிய முட்டாள்தனமான ஆவியையோ குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. தேவனையும் எதிர்த்து நிற்கிறது, அவரை குறித்து வெளிப்படுத்தக்கூடிய வசனங்களையும் அசட்டை செய்து அதை எதிர்த்து நிற்கக்கூடிய காரியத்தை இந்த உலகமானது உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. அந்த ஆவி கிறிஸ்துவின் ஆளுகை இல்லாத எல்லா விதமான மனித சமுதாயத்தினிடமும் அது காணப்படக்கூடியதாக இருக்காரு இருக்கிறது. இக்காலத்தில் சாத்தானானவன் இவ்வுலகத்தினுடைய சிந்தனைகள், ஒழுக்கவியல், தத்துவங்கள், மனோ தத்துவம், ஆசைகள், ஆட்சிகள், கலாச்சாரங்கள், கல்வி, அறிவியல், கலைநுட்பங்கள், மருத்துவம், இசை, பொருளாதார கொள்கைகள், கலை நிகழ்ச்சிகள், மக்கள் தொடர்பு சாதனங்கள், மதங்கள், விளையாட்டுகள், விவசாயம் போன்ற அனைத்தையும் தன் வசப்படுத்தி அவற்றினை கொண்டு தேவனையும் அவருடைய பரிசுத்த நியமங்களையும் அவருடைய ஜனங்களையும் அவருடைய வார்த்தைகளையும் அவன் எதிர்த்து நிற்கக்கூடியவனாக காணப்படுகிறான். இன்றைக்கு உதாரணமாக மருத்துவ முன்னேற்றத்தை பயன்படுத்தி கருவிலே உள்ள அந்த சிசுக்களை அழித்து விடக்கூடியவனாக இருக்கிறான். விவசாயத்தின் மூலமாக மது மற்றும் போதை வஸ்துக்களை உருவாக்கக்கூடியவனாக இருக்கிறான். கல்வி திட்டங்களை பயன்படுத்தி தேவ பக்தியற்ற மனித தத்துவங்களை அவன் கற்றுக் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். பொழுதுபோக்கு சாதனங்களின் வழியாக பரிசுத்த குலைச்சல்களை உண்டு பண்ணுகிற ஒரு காரியத்தை அவன் செய்து தேவனுக்கு விரோதமாக எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறவனாக இருக்கிறான். விசுவாசிகளாகிய நாம் இந்த காலத்தில் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம் என்னவென்றால், நம்மை சுற்றி காணும் அனைத்து சம்பவங்களுக்கும் பின்பாக ஒரு ஆவி அல்லது ஒரு வல்லமை தேவனுக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் விரோதமாக சிறிய அளவிலோ அல்லது பெரிய அளவிலோ கிரியை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் யோவான் சொல்லுகிறார், உலகத்தை நேசிக்காதேயுங்கள், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இறுதியாக மனிதனால் உருவாக்கப்பட்ட அனைத்து மத அமைப்புகளும் மற்றும் வேதத்துக்கு புறம்பான உலகத்துக்கு ஒத்த குளிருமின்றி அனலுமின்றி இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சபைகளும் கூட இந்த உலகம் என்கிற காரியத்திற்குள்ளாக உள்ளடங்கிதான் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தற்போதுள்ள உலக அமைப்பில் இன்றைக்கு சாத்தான் தான் தேவனாக இருக்கிறான். தனக்கு கீழ்ப்பட்ட பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு கூட இந்த உலகத்தை அவன் முழுவதும் கட்டுப்படுத்தி அவன் ஆளுகை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். சாத்தான் உலகத்தை தேவனுக்கும் அவருடைய மக்களுக்கும் விரோதமாக உள்ளான ஒரு பகையை அவன் உண்டு பண்ணுகிறதற்கு அவன் முயற்சி எடுக்கிறான். அதன் பொல்லாப்பை வெளிப்படுத்தக்கூடிய அவருடைய சாத்தானுடைய பொல்லாப்பை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வேத வசனங்களை நாம் கீழ்ப்படுகிறதற்கு அவன் நம்மை அப்படியே வழி நடத்துகிறான். கீழ்ப்படியாமையின் ஆவியை நமக்குள்ள கொடுத்து ஆண்டவருடைய வசனத்தையும் அவனுடைய அந்த மோசமான காரியங்களையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற அவருடைய வசனங்களை வெறுக்க செய்யக்கூடியவனாக இருக்கிறான். இன்றைக்கு அரசியல், கலாச்சாரம், பொருளாதாரம், சமூக சமூக அமைப்புகள் எல்லாத்தையும் ஆண்டவருடைய வசனங்களுக்கு விரோதமாக எல்லாவற்றையும் செய்து வைத்திருக்கிறான். ஆண்டவரை குறித்து மனிதன் நினைப்பதற்கே நேரமற்றபடி மாற்றுகிற அளவிற்கு அரசியலை, கலாச்சாரங்களை, பொருளாதாரத்தை, சமய அமைப்புகளெல்லாம் இன்றைக்கு சாத்தான் அப்படி மாற்றி வச்சிருக்கிறான். உலகமும் மெய்யான திருச்சபையும் இரண்டு வித்தியாசமான மக்களை கொண்டுள்ளதாக காணப்படுகிறது. உலகம் சாத்தானின் அதிகாரத்தின் கீழே இருக்குது. திருச்சபை தேவனுக்கு மாத்திரம் அது சொந்தமானதாக இருக்கிறது. கிறிஸ்துவினுடைய இரத்தத்தை இரத்தத்தினாலே தேவன் தனக்கென்று சம்பாதித்து கொண்ட சபை. இரண்டிலும் வித்தியாசமான மக்கள் காணப்படுகிறார்கள். இவ்வாறாக விசுவாசிகள் இந்த உலகத்திலிருந்து தங்களை பிரித்து கொண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி யோவான் இங்கே கற்றுக் கொடுக்கிறார். இந்த உலகத்தில் விசுவாசிகள் எப்படி அறிக்கையிடணும், நாங்கள் அந்நியரும் பரதேசிகளுமாய் இருக்கிறோம் என்று எபிரேயர் பதினொன்று பதிமூன்றின் படி, ஒன்று பேதுரு ரெண்டு பதினொன்றின் படி நாங்கள் அந்நியர்களாக பரதேசிகளாக ஒரு வாடகை வீட்டில் ஒரு கொஞ்ச நாள் வாழ்கிற ஒரு குடிசை வாழ்க்கை போலதான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற எண்ணத்தோடு வாழ வேண்டும். அவர்கள் உலகத்தை விட்டு பிரிந்து அவர்கள் தனியே வர வேண்டும் என்று சொல்லிதான் யோவான் பதினைந்து பத்தொன்பதுல பார்க்கிறோம். உலகத்தோடு கூட ஒத்து போகாத ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிதான் பனிரெண்டாவது அதிகாரம் ரோமருக்கு எழுதின பவுல் எழுதின நிருபத்தில் இரண்டாம் வசனத்திலே குறிப்பிடுகிறார். உலகத்தில் அன்பு கூறாமல் ஒன்று யோவான் ரெண்டு பதினஞ்சுல பார்க்கிறோம். உலகத்தை மேற்கொண்டு ஒன்று யோவான் ஐந்து நாலுல பார்க்கிறோம். உலகத்தில் உள்ள தீமையை வெறுத்து எபிரேயர்ல ஒன்று ஒன்பதிலே பார்க்கிறோம். கலாத்தியர் ஆறு பதினாலுல உலகத்திலிருந்து நாம் விடுதலை அடைந்து, அது கொலோசியர் ஒன்று பதிமூன்று பதினாலுலையும் உலகத்திலே வெளியே, அதாவது உலகத்திற்கு வெளியே நாம் வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று யோவான் பதினைந்து பத்தொன்பதுல பார்க்கிறோம். உலகத்தில் அன்பு கூறுவது தேவனோடுள்ள நம்முடைய ஐக்கியத்தை கெடுத்து ஆவிக்குரிய அழிவுக்கு நேராக அது நம்மை வழிநடத்தி கூட விடக்கூடியதாக இருக்கிறது. உலகத்தில் அதிகமாய் நேசம் வைத்தோம் என்று சொன்னால் தேவனிடத்திலிருந்து நம்முடைய ஐக்கியம் எடுபட்டு போய்விடும், ஆவிக்குரிய வாழ்க்கையும் அழிந்து விடக்கூடியதாக இருக்கிறது. உலகத்தையும் அதே நேரம் பிதாவையும் நாம் ரெண்டையும் சேர்த்து நேசிக்கவே முடியாது. மத்தேயு ஆறு இருபத்தி நாலு, லூக்கா பதினாறு பதிமூன்று, யாக்கோபு நாலு நாலின்படி உலகத்தில் அன்பு கூறுவது என்பது அதோடு கூட நெருங்கிய ஐக்கியம் கொண்டு அதன் மதிப்புகள், விருப்பங்கள், வழிகள், இன்பங்கள் ஆகியவற்றின் மேல நாம் பற்றுதலாய் இருப்பதை குறிக்கிறது. தேவனுக்கு பகையாய் அவர் வெறுக்கும் காரியங்களில் இன்பம் கொண்டு அவற்றை அனுபவிப்பதற்கு நாம் சென்றோம் என்று சொன்னால் இன்றைக்கு ஆண்டவருடைய நேசத்தை நாம் இழந்து விடுகிறவர்களாக, ஆவிக்குரிய காரியங்களை நாம் அழிவை சந்திக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவோம். ஆகவே இந்த உலகத்தில், பாவ உலகத்தில் மூன்று காரியங்கள் தேவனிடம் பகையை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்று, பாவ மனிதனுடைய ஆசைகள், அசுத்தமான ஆசைகள், பாவ இன்பங்களில் தொடர்கிற காரியங்கள், மாம்சத்தின் இச்சைகள் ஆகியவை இதில் அடங்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது முதல் காரியம் பாவ மனிதனுடைய ஆசைகள். ரெண்டாவது கண்களின் இச்சை, அதாவது இது பாவ இன்பங்களை கொடுக்கிறவைகளை பார்ப்பதற்கு ஒரு ஆசை, அதாவது கொடுக்கப்படுகிற கண்களுக்கு கவர்ச்சியாக தேவனால் தடை செய்யப்பட்ட காரியங்களில் மோகம் வைத்து இச்சிக்கக்கூடியதை குறிக்கிறது. யாத்திராகமம் இருபது பதினேழு, ரோமர் ஏழு ஏழின்படி. தற்போதுள்ள நவீன காலத்தில் மேடைகளில், தொலைக்காட்சிகளில், சினிமாக்களில், பத்திரிகைகளில் காணப்படுகின்ற ஆபாச காட்சிகள், வன்முறைகள், தேவனை தேவ பக்தியற்ற தன்மைகள், விபச்சாரம் ஆகியவற்றை பார்த்து தன்னை மகிழ்ச்சி ஊட்டுகின்ற காரியங்கள் இதிலே அடங்கக்கூடியதாக இருக்கிறது. ஜீவனத்தின் பெருமைகள், தேவனை ஆண்டவராகவோ அல்லது அவருடைய வார்த்தையை மேலான கடைசி அதிகாரமுடையதாகவோ அங்கீகரிக்காமல் ஒரு பெருமையை பெற்றுக்கொண்டு நாதான் என்று சொல்லி ஒரு வாழ்கிற ஒரு வாழ்க்கை, தன்னை உயர்த்தி தன்னையே மகிமைப்படுத்துகிறதற்குன்னு ஒரு ஆவியை பெற்று அந்த காரியத்திற்கு நாம் இடம் கொடுத்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் தேவன் மேலே அவருடைய வார்த்தை தான் கடைசி அதிகாரம் என்பதை நாம் அங்கீகரிக்க மறந்து விடுகிறவர்களாக காணப்படுவோம். விசுவாசிகள் இந்த உலகத்தில் பொல்லாங்கான காரியங்களில் பங்கு கொள்ளுகிறவர் கொள்ளுகிறவர்களிடத்துல ஒரு நெருங்கிய ஐக்கியம் வைக்காம அவர்கள் வாழ வேண்டும். அவர்களுடைய பாவத்தை பகிரங்கமாக கண்டிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக உப்பாக வாழ வேண்டும். அவர்களிடத்துல அன்பு கூறணும். அவர்களையும் கிறிஸ்துவுக்கென்று ஆதாயப்படுத்துகிறதற்கு நாம் முயற்சி எடுக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். உண்மை கிறிஸ்தவன் உலகத்திலிருந்து துன்பத்தை, வெறுப்ப, உபத்திரவத்தை, வேதனைகளை தான் அவன் அதிகமாக அனுபவிப்பான். உலகத்தின் கவர்ச்சிகளை பயன்படுத்தி சாத்தான் கிறிஸ்துவினிடத்தில் உள்ள தேவனுடைய ஜீவனை, அதாவது தேவன் மேல வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை அழிப்பதற்கு தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில அவன் முயற்சி செய்து கொண்டே இருப்பான். உலகத்தின் கவர்ச்சிகளை அனுப்பி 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 தேவன் மேல உள்ள பற்றுதலை, தேவன் மேல உள்ள ஒரு ஆசையை, நித்திய ஜீவன் மேல உள்ள ஒரு ஆசையை கெடுப்பதற்கு அவன் முயற்சி செய்து கொண்டே தான் இருப்பான். இந்த உலகத்தினுடைய முறை அது தற்காலிகமானது. அது தேவனால அழிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. அது சீக்கிரத்தில் கடந்து போய்விடும் என்று சொல்லித்தான் பதினேழாவது வசனத்தில் உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போகும், இது தற்காலிகமானது, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். ஆகவே உலகத்தை நேசிக்காத ஒரு வாழ்க்கை வாழுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.